Thirukkural Athikaram 19. புறங்கூறாமை. அறங்கூறானல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறானென்றலினீது. அறனழி அல்லவை செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை. பொய்த்து நகை. அறங்கூறானல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறானென்றலினீது. புறங்கூறிப் பொய்த்துயிர் வாழ்தலிற் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல். பின்னோக்காச் சொல். அறங்கூறானல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறானென்றலினீது. அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் நன்மை புறஞ்சொல்லும் புன்மையாற் காணப்படும். பிறர்பழி கூறுவான் தன்பழி உள்ளும் திறந்தெறிந்து கூறப்படும். கூறப்படும். அறங்கூறானல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறானென்றலினீது. பகச்சொல்லிக் கேலீர் பிரிப்ப நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். துன்னியார் குற்றமும் தோற்றும் மரபினர் என்னை கொல் ஏதிலார் மாட்டே. ஏதிலார் மாட்டே. அறங்கூறானல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறானென்றலினீது. அறநோக்கி ஆற்றுங் கொல்வையம் புறநோக்கிப் புன்சொல் உரைப்பான் பொறை. ஏதிலார் குற்றம் போல்தம் குற்றம் காண்கற்பின் தீதுண்டோ மன்னுமுயிர்க்கே. மன்னுமுயிர்க்கே. அறங்கூறானல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறானென்றலினீது.
குறளும் பொருளும். குறள் 181. அறம் கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறம் கூறா நின்றலினிது. அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களை பற்றி புறம் பேசாமல் இருத்தல் அது அவர்களுக்கு நல்லது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 182. அறனழீஇ அல்லவை செய்தலின் தீதே புறனழீஇ பொய்த்து நகை. ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாக சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி பொல்லாங்கு பேசுவது அறவழியை புறக்கணித்துவிட்டு அதற்கு மாறான காரியங்களை செய்வதை விட கொடுமையானது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 183. புறம் கூறி பொய்த்துயிர் வாழ்தலிற் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக புறங்கூறி பொய்மையாக நடந்து உயிர் வாழ்வதை விட சாவது நன்று. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 184. கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாக சொன்னாலும் சொல்லலாம். ஆனால் பின் விளைவுகளை எண்ணி பார்க்காமல் நேரில் இல்லாத ஒருவரை பற்றி குறை கூறுவது தவறு. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 185. அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறம் சொல்லும் புன்மையார் காணப்படும். ஒருவன் பிறரை பற்றி புறம் பேசுகிற சிறுமை தன்மையை கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 186. பிறன் பழி கூறுவான் தன் பழி உள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். பிறர் மீது ஒருவன் புறங்கூறி திரிகிறான் என்றால் அவனது பழிச் செயல்களை ஆராய்ந்து அவற்றில் கொடுமையானவைகளை அவன் மீது கூற நேரிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 187. பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். இனிமையாக பழகி நட்புறவை தொடரத் தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 188. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினர் எண்ணெய் கொள் ஏதிலார் மாட்டு.
நெருங்கி பழகியவரின் குறையை கூட புறம்பேசி தூற்றுகிற குணமுடையவர்கள் அப்படி பழகாத அயலாரை பற்றி என்னதான் பேச மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 189. அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன் சொல்லுரைப்பான் பொறை. ஒருவர் நேரில் இல்லாத போது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனை சுமப்பதும் அறமே என்று கருதிதான் நிலம் சுமந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 190. ஏதிலார் குற்றம் போல் தங்குற்றம் காண்கற்பின் தீதுண்டோ மன்னுமுயிர்க்கே. பிறர் குற்றத்தை காண்பவர்கள் தமது குற்றத்தையும் எண்ணி பார்ப்பவர்களேயானால் புறங்கூறும் பழக்கமும் போகும், வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, குறள் ஒவ்வொன்றையும் நன்கு படித்து பாடி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.